வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சட்டுன்னு செய்யக்கூடிய பாம்பே சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த பாம்பே சட்னி வடநாட்டு சைடு ரொம்ப ஃபேமஸான உணவுங்க. இது வந்து நம்ம காய்கறி வீட்டில் இல்லாத போது இந்த மாதிரி பாம்பே சட்னி செய்துக்கிட்டாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இதெல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்வோமோ அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பாம்பே சட்னிக்கு தாளித்து விடுறதுக்குங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இதில் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்குங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன சிறிதளவு இஞ்சி, இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூடவே தக்காளி ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாங்க. இதெல்லாமே நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துருக்கேங்க. இதை நல்லா கரைச்சி விட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்சதை ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் திக்காகி வரட்டும். நல்லா திக்காகி வந்துருச்சுங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டுங்க. நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டுங்க. தேவையான பக்குவத்துக்கு நல்லா கொதிச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு திக்காக வந்துருச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கடலை மாவு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பவும் தண்ணியாட்டம் இருக்கக்கூடாதுங்க. இந்த பக்குவத்தில் இருக்கும்போது தான் சரியாக இருக்கும். இப்போ கடைசியாக பொடியான இருக்குன்னா மல்லித்தழை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ பாம்பே சட்னி தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் பாம்பே சட்னி செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.